சர்வதேச அளவில் பிரிமியர் பர்னிச்சர் தயாரிப்பில் பிரபலமான ஹோம்ஸ் டு லைஃப் நிறுவனம் தமிழகத்தில் முதல் அங்கீகரிக்கப்பட்ட விற்பனை மையத்தை கோவையில் துவங்கியது. சிங்கப்பூரில் தலைமையாக கொண்டு சர்வதேச அளவில் பர்னிச்சர் தயாரிப்பில் முன்னணி நிறுவனமாக ஹோம்ஸ் டு லைஃப் இயங்கி வருகிறது. பிரீமியர் வகை பர்னிச்சர் பொருட்கள் தயாரிப்பில் சுமார் 50 வருடங்கள் பாரம்பரியம் கொண்ட இந்நிறுவனம் நவீன வாழ்க்கைக்கேற்ப வசதியும் அழகும் இணைந்த நவீன சோஃபாக்களை உருவாக்கி வருகிறது. இந்தியாவின் முக்கிய நகரங்களில் தனது விற்பனை மையத்தை கொண்டுள்ள இந்நிறுவனம் தமிழகத்தில் தனது முதல் அங்கீகரிக்கப்பட்ட கிளையாக கோவை மேட்டுப்பாளையம் சாலையில் உள்ள ஜிஎன் மில்ஸ் பகுதியில் தனது விற்பனை மையத்தை துவங்கியுள்ளனர். இதற்கான துவக்க விழாவில் ஹோம்ஸ் டு லைஃப் நிறுவனத்தின் சர்வதேச பிராண்ட் தலைவர் செலஸ்ட் புவா மற்றும் தேசிய தலைவர் வருண் காந்த் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கௌரவ விருந்தினராக தொழிலதிபர் ராஜ்குமார் கலந்து கொண்டார். ஹோம்ஸ் டு லைஃப் நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட ஹோம் ஸ்டோர் மையத்தின் நிர்வாக இயக்குனர் ரகுபதி மற்றும் நிறுவன நிர்வாகிகள் பேசுகையில், வீடுகள் மற்றும் அலுவலகங்களுக்கு தேவையான உயர்தர பர்னிச்சர்களை விற்பனை செய்வதில் சர்வதேச அளவில் முன்னணி பிராண்டான ஹோம்ஸ் டு லைஃப் கோவையில் துவங்கியுள்ளதாகவும், எங்களது ஷோரூமில் வீடுகளுக்கு தேவையான ஆடம்பரமான டிசைன்களை விரும்பும் வாடிக்கையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் பல்வேறு வகையான சோஃபா டிசைன்கள் இருப்பதாக தெரிவித்தனர். கைவினை பொருட்களால் செய்யப்பட்ட சோஃபாக்கள் மற்றும் சாய்வான டைனிங் மேசைகள், கட்டில்கள் மற்றும் நாற்காலிகள் வரை ஒவ்வொரு தயாரிப்பும் தரம் மற்றும் அதே நேரத்தில் நியாயமான விலையில் வழங்குவதாக குறிப்பிட்டனர்.
ஸோ ஹோம் டு லைஃப் அப்படிங்கிற கம்பெனி வந்துங்க ஆல் ஓவர் the world இருக்கிற one of the largest furniture manufacturing company. இங்கே வந்து நம்ம கோயம்புத்தூர்ல வந்து அவங்க வந்து ஒரு ரீட்டைல் ஸ்டோர் போடுறாங்க. ஸோ நம்ம வந்து ஹோம் ஜோன் வந்து ஹோம் டு லைஃப் அந்த பிராண்டை வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லாக எடுத்து வரோம். ஸோ செலஸ்ட் வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்தாங்க. அவங்க வந்து she is the head of retail for Home to Life, right? So Home to Life பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல, கொரியால, சிங்கப்பூர்ல எல்லா இடத்துலையும் அவங்க ஸ்டோர் இருக்கு. ஸோ அண்ட் அவங்க எதில் ஸ்பெஷலைஸ் ஆகிறாங்க அப்படின்னா வந்து contemporary furnitures with more comfort and luxury. So அதான் வந்து அவங்களோட speciality. So and I let Celeste talk, take it forward.
வணக்கம், I'm Celeste. I'm from Singapore, and I'm very happy to be here in Coimbatore. And thank you for having us. We are very excited that